வணக்கம். இன்றைக்கு நான் கதைக்க நினைக்கிறது Multiculturalism, அதாவது தமிழில் பல்லின பண்பாடுன்னு சொல்லி தமிழ் விக்கிபீடியா சொல்லுது. இப்போ ஒரு அண்மை காலமாக இங்கே அவுஸ்திரேலிய தொலைக்காட்சிகள்லையும் சில உலக செய்திகள்லையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற ஒரு கலந்துரையாடல் பல்லின பண்பாடுகள் கொண்ட நாடுகள் இல்லாட்டி மல்டி கல்ச்சரல் சொசைட்டிஸ் என்ற சாத்தியம் என்றதை பற்றியதாக இருக்குது. சில நாடுகள், குறிப்பாக சில ஐரோப்பிய நாடுகள், ஐக்கிய ராச்சியம் உட்பட இப்படியான ஒரு மல்டி கல்ச்சரல் சொசைட்டி சாத்தியம் இல்லை என்ற மாதிரியான சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். அதை தொடர்ந்து இப்போ கடந்த வாரத்தில் சில முக்கியமான கலந்துரையாடல்கள் அவுஸ்திரேலிய தொலைக்காட்சிகளில் நடந்தது. இதில் அவுஸ்திரேலியாவின் சில முக்கியமான அரசியல்வாதிகளும் வேறு சில பிரமுகர்களும் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்கள்.
இதில் முக்கியமாக இங்கே குறிப்பிட வேண்டியது, நான் இப்படியான ஒரு மல்டி கல்ச்சரல் சமூகங்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன்.
உதாரணமாக இலங்கையை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் 4-5 இனக்கூட்டங்களை கொண்ட ஒரு சமூகமாக இருந்திருக்கு. இதில் நான் முக்கியமாக குறிப்பிட விரும்புகிறது, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் சிறுபான்மையான சமூகங்களை ஏற்றுக்கொள்ள இல்லை என்ற ஒரு வெளிப்படையான ஒரு விஷயத்தை தாண்டி சிறுபான்மையான சமூகங்களும் தங்களுக்குள்ள மற்ற சிறுபான்மை சமூகங்களையும் பெரும்பான்மை சமூகத்தையும் ஏற்றுக்கொள்ளவே மாட்ட என்ற ஒரு மனநிலையோடு தான் நாங்கள் இருந்திருக்கிறோம். இப்போ இங்கே Australia வில் அண்மை காலமாக நடந்துட்டு இருக்கிற இந்த கலந்துரையாடல்களை பார்த்தோம்னு சொன்னால் அதில் முக்கியமாக குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்கிற ஆஸ்திரேலியர்கள் மற்ற இன மக்களை மற்ற பண்பாடுகளை கொண்ட மக்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றதை தாண்டி இங்கே வந்து குடியேற நினைக்கிற மக்கள் இந்த நாட்டு பழக்க வழக்கங்களையும் இந்த நாட்டு பண்பாடுகளையும் அவற்றை மதிக்கிறது இல்லை என்றதும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ என்னட்ட கேட்டால் இப்படியான ஒரு மல்டிகல்ச்சரல் சமூகம் சாத்தியமாண்டு நான் சொல்லுவேன் சாத்தியம், ஆனால் சில கட்டுப்பாடுகளோடு. நாங்கள் ஒரு சக மனிதனை என் ஒரு மனிதனாக மதிக்க தெரிஞ்சு கொண்டோம்னாலே இப்படியான ஒரு மல்டிகல்ச்சரல் சமூகம்ன்றது சாத்தியப்படும். என்னுடைய பண்பாடு தான் நல்லம், உன்னுடைய பண்பாடு சரியில்லை, என்னுடைய மதம் தான் சரியானது, உன்னுடைய மதம் சொல்றது சுத்த பிழை, இப்படியான கருத்துக்கள் இருக்கிற வரைக்கும் இப்படியான ஒரு மல்டிகல்ச்சரல் சமூகம்ன்றது சாத்தியம் இல்லை. இப்படியான கருத்துக்களை எல்லாம் தவிர்த்து ஒரு மனிதனை அவனுடைய பண்பாடு இனம் என்றதில் தாண்டி தனி மனித நடவடிக்கைக்காகவும் அவன் ஒரு தனி மனிதனாகவும் நாங்கள் பார்க்க முடியும்னு சொன்னால் இப்படியான ஒரு மல்டிகல்ச்சரல் சமூகம் சாத்தியம் என்றதுதான் என்ற கருத்து.
இந்த வாரம் பூராவுமே அநேகமான தொலைக்காட்சிகளில் இதை பற்றிய கதை போயிட்டு இருந்ததால் இதை பற்றின எந்த கருத்தையும் இங்கே பதிவு செஞ்சு வைக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 2010, Clayfield, Brisbane, Queensland, Australia விலிருந்து.